வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, இன்று இந்த கந்தன் உன்னை தேடி வந்திருக்கிறேன் என்றால் அதிகமாகவெல்லாம் உன்னிடத்தில் நான் நேரத்தை கேட்க வரவில்லை. எனக்காக ஒரு மூன்று நிமிடம் நீ ஒதுக்கினால் போதும், உன்னுடைய ஒட்டுமொத்த மனநிலையையும் நான் மாற்றி காட்டுவேன் என்று சொல்வதற்காகத்தான் வந்திருக்கின்றேன். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் என்று சொல்கின்ற என் குழந்தை, இந்த வாழ்க்கையில் நீ நினைத்ததை விடவும் ஒரு முழுமையான பேரதிசயத்தை கண்கூடாக காணப்போகின்றாய். நீ எதிர்பார்த்ததை விடவும் ஒரு பேரதிசயம் உன் கண் முன்னால் நடக்கப் போகின்றது. இந்த கந்தன் என்னுடைய அருளால் உன்னுடைய வாழ்க்கையை நீ நிறைவாக மாற்றிவிட வேண்டிய காலம் கைகூடி வந்திருக்கின்றது. முருகா, உன்னை எண்ணி நான் செய்கின்ற எல்லா விஷயங்களும் இந்த வாழ்க்கையை எனக்கென கொடுக்க வேண்டும் என்று நீ நினைக்கிறாய் அல்லவா? உன்னுடைய எண்ணங்களும் சிந்தனைகளும் இந்த வாழ்க்கையை உனதாக்கி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லா சூழ்நிலைகளிலும் உனக்கு வேண்டி விரும்பி நிற்கின்ற அத்தனையையும் உன் அப்பன் நான் உனக்கு கொடுக்க முன்வரும் பொழுது இனி என்ன நடந்தாலும் அதிலிருந்து உனக்கு வேண்டியதை நிச்சயமாக நீ பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. நல்ல நேரம் உனக்கு வந்துவிட்டது என்றால் இனிமேல் எப்பொழுதுமே நீ கலங்கிவிட வேண்டாம். ஏனென்றால் கந்தன் வருகின்ற இடத்தில் நல்லது நடக்கும். கந்தன் வந்துவிட்டால் இந்த வாழ்க்கை உனக்கு பேரதிசயங்களை நிச்சயமாக உனக்கென நடத்தி தந்திடும். எல்லையற்ற மகிழ்ச்சியை நீ முழுமையாக பெற வேண்டிய நேரம். இனி என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் உன் கைப்பிடிக்க இந்த கந்தன் நான் இருக்கிறேன் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம். யாரையும் கண்டு என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் பயப்பட வேண்டாம். யாருடைய எண்ணங்களும் உன்னை காயப்படுத்த வேண்டாம். உன்னுடைய வாழ்க்கை உனக்கானது என்பதனை புரிந்து கொண்டு மற்றவர்களின் பேச்சுகளுக்கெல்லாம் செவி கொடுத்து அதிலிருந்து வருகின்ற தீமைகளை எடுத்துக்கொண்டு இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு நல்லதையும் நீ இழந்து விடாதே. என் குழந்தையே, என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் நாமாக நின்று நாம் எதையும் பெற வேண்டும். யாரிடத்திலும் எதையும் எதிர்பார்த்தோ யாரிடத்திலும் எந்த ஒரு விஷயத்தையும் சொல்லியோ இந்த வாழ்க்கையில் நீ உன்னுடைய உண்மைகளை மட்டும் தொலைத்து விடாதே. வேண்டும் என்றே உன்னை காயப்படுத்த ஒரு கூட்டம் காத்து கொண்டிருக்கிறது என்பதனை மறந்து விடாதே. என் குழந்தையே, உன்னை மதிக்கின்ற இடத்தில் மண்டியிடக்கூட தயங்காதே. அதே நேரத்தில் உன்னை மதிக்காத இடத்தில் நீ மன்னிப்பு கூட கேட்கக்கூடாது என்பதனை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். உன் முதுகில் குத்தும் நண்பனை விட முகத்தில் அறையும் எதிரியை பெறுவதுதான் இந்த வாழ்க்கையின் சிறப்பான ஒரு விஷயம். யாரையும் எளிதில் நம்பி விடாதே என்று பாடத்தை நீ கற்றுக்கொள்ள வாழ்க்கையில் பல போலியான மனிதர்களை சந்திக்க வேண்டியது அவசியமாகின்றதல்லவா? இல்லையென்றால் எல்லோரையும் நீ நம்பிக்கொண்டுதானே இருப்பாய். என் குழந்தையே, மன்னிப்பு ஒன்றும் பெரிய வார்த்தை இல்லை. அதை கேட்கவும் கொடுக்கவும் பெரிய மனது வேண்டும். அதுவும் அதை உண்மையாக கேட்பதற்கும் உண்மையாக கொடுப்பதற்கும் பெரிய மனது வேண்டும் என்பதுதான் உண்மை அல்லவா? என் குழந்தையே, அவ்வளவு சுலபமாகவெல்லாம் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்தது என்று நினைத்து நீ கலங்குகிறாயா? உன் அப்பன் முருகன் நான் இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு எதை கொடுத்திட்டது என்று சொல்லி நீ கலங்கி விடாமல் உன்னை தேடி வருகின்ற இந்த உண்மைகளை நீ எப்பொழுதும் சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் அப்பன் பல வழிகளில் உனக்கான சூழ்நிலைகளை எல்லாம் நான் உருவாக்கி கொண்டு வருகிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை சுற்றிலும் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது, உன்னை தேடி வருகின்ற இந்த வாழ்க்கை உனக்கு எதையெல்லாம் நடத்துகிறது என்று சொல்லி என் பிள்ளை நீ இனிமேலாவது கலங்கி விடாமல் இருந்து கொண்டிரு. இனி எதற்காகவும் நீ இந்த வாழ்க்கையில் வருகின்ற உண்மைகளை தொலைக்காமல் உன்னை தேடி வருகின்ற அத்தனை சந்தோஷங்களையும் நீ நிறைவாக பெற்றுக்கொண்டு உனக்கு வேண்டிய உண்மைகளுக்கு கட்டுப்பட்டு நீ பெருமகிழ்ச்சியோடு இருந்து விட்டால் அது போதுமல்லவா? நடந்து முடிந்ததையெல்லாம் நீ யோசித்து இனிமேல் இந்த வாழ்க்கையில் வருந்தி கொண்டிருப்பதில் உனக்கு எந்த பலனும் இல்லை. இனி நடக்கப் போகின்ற விஷயங்களை நிச்சயமாக இந்த வாழ்க்கை நீ உறுதியாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. உன்னோடு நான் இருந்து உன்னுடைய வெற்றிக்கு எப்பொழுதும் முழுமையான மாற்றத்தை உறுதியாக கொண்டு வந்து தருகின்ற இந்த நேரம் இனி என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் நீ உனக்கே உனக்கான அத்தனை மாற்றங்களையும் சரியாக பெற்றுக்கொள்ள முடியும் என்பதனை நீ நம்பு. எதிர்பார்த்திட முடியாத அளவிற்கு ஒரு வாழ்க்கையை நிச்சயமாக உனக்கு நான் கொடுக்க தயாராகிவிட்டேன். எதையும் கடந்து உன் வெற்றிக்கு நான் நிச்சயமாக உன்னை என்ன என்று கேட்காமலேயே அழைத்துச் செல்ல தயாராகிவிட்டேன். அப்பன் முருகனுக்கு தெரியும் என் பிள்ளைக்கு எது நல்லது எது கெட்டது என்று. அதை நான் நிச்சயமாக உனக்கு சரியான நேரத்தில் புரிய வைப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே.
ஒருவர் உன்னை அளவுக்கு அதிகமாக நேசிக்கிறார் என்று தெரிந்து அந்த உறவை நீ ஒருபோதும் அலட்சியம் காட்டாதே. நம்மை விட்டு இவர்கள் எங்கே போய்விடப் போகிறார்கள் என்று ஏளனமாக நினைக்காதே. அந்த உறவு இருக்கும் வரை அதன் அருமை என்னவென்று உனக்கு தெரியாது. அந்த உறவின் அருமை தெரியும் போது அந்த உறவு ஒருபோதும் உன்னோடு இருக்காது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, எல்லையில்லாத ஒரு சந்தோஷத்திற்கு நீ உன்னை என்றும் தயார்படுத்தி கொண்டே இரு. எதிர்பார்ப்புகள் இல்லாமல் இந்த வாழ்க்கை உனக்கு மிக பெரிய வெற்றியை கொடுக்க தயாராகிவிட்டது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நல்ல நேரம் வரும் பொழுதும் நல்ல வாழ்க்கை உனக்கு கிடைக்கும் பொழுதும் அந்த இடத்தில் என் பிள்ளை நீ எதிர்பாராத பல விஷயங்களை நிச்சயமாக பெற்று இந்த வாழ்க்கையை நீ எதிர்பார்த்ததுபடி மாற்றிவிட வேண்டும். அவர்கள் நமக்கு நல்லது செய்வார்கள், இவர்கள் நமக்கு நல்லது செய்வார்கள் என்று என் பிள்ளை எண்ணி நீ ஒருபோதும் வருத்தப்படாதே. அவர்கள் செய்யவில்லையே என்று ஒருபோதும் கலங்காதே. யாரும் உனக்கு எதையும் செய்ய வேண்டும் என்ற அவசியம் உனக்கு கிடையாது. யாரும் உனக்கு எதையும் செய்ய வேண்டும் என்ற கட்டாயம் கிடையாது. யார் உனக்கு எதை செய்தாலும் என் பிள்ளையே, அவரவர்களின் எண்ணங்களும் உணர்வுகளும் நிச்சயமாக ஏதாவது ஒரு சூழ்நிலையில் உன்னை காயப்படுத்திவிடும். உனக்காக எப்பொழுதும் நீ இருந்தால் போதும். உனக்கான வாழ்க்கையில் நீ தேடுகின்ற உண்மைகளை நீ பெற்றால் போதும். உனக்கு என்ன கிடைக்கின்றதோ அதை என் குழந்தை நீ சரியாக உணர்ந்தால் போதும். அதுவே உனக்கு எப்பொழுதும் நிலையான வெற்றியை கொடுக்கும். நிச்சயமாக எந்த இடத்திலும் இந்த வாழ்க்கை உன்னை தொலைத்து விடாது. எந்த சூழ்நிலையிலும் இந்த வாழ்க்கை உன்னை விட்டு விடாது. நடந்து முடிந்ததை எல்லாம் எண்ணி கலங்காமல் இனிமேல் நீ அடையக்கூடிய வெற்றியை நோக்கிய பயணத்தை தொடர்ந்து விடு. வேண்டும் என்றே உன்னை சோதிக்க நினைக்கின்ற இந்த மனிதர்கள் இருக்கும் வரை எந்த சூழ்நிலையிலும் நீ உனக்கான மாற்றத்தை நிச்சயமாக கண்டுவிட மாட்டாய். உனக்கான வெற்றியை நீ நிச்சயமாக உறுதியாக பெற்றுவிட மாட்டாய் என்பதனை புரிந்து கொள். உன்னை தேடி நான் வருவது இந்த வாழ்க்கையில் அடுத்தது என்னவென்று உனக்கு உணர வைப்பதற்காக. எப்பொழுதுமே நிச்சயமாக குடும்பம் என்ற ஒன்று இருக்கிறது என்றால் அந்த வீடு என்னும் கூட்டுக்குள் அன்பெனும் சத்தத்தை கீச்சிடும் பறவைகளாக இருக்க வேண்டுமே தவிர சண்டைகளும் சச்சரவுகளுமாக அங்கு இருக்கக்கூடாது.
நம் குடும்பத்தில் இருக்கின்றவர்களோடே நாம் சண்டைகளும் சச்சரவுகளும் செய்து கொண்டிருந்தோமானால் அதன் பிறகு எங்கிருந்து நமக்கு சந்தோஷம் கிடைக்கும்? எங்கிருந்து இந்த வாழ்க்கை நமக்கான மகிழ்ச்சியை கொடுக்கும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய எல்லா விஷயங்களையும் நீ நிச்சயமாக நல்லபடியாக தெரிந்து கொண்டால் அது போதும். இனி நடந்து முடிந்ததையெல்லாம் நினைத்து கலங்காதே. நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எண்ணி என் பிள்ளை நீ சந்தோஷப்படு. உனக்கு நடக்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் சர்வ நிச்சயமாக இனி உன் வாழ்க்கையை வலிமைப்படுத்தட்டும். கந்தன் இருக்கும் பொழுது உனக்கு கவலை எதற்கு? வேல்வேல் முருகா, வெற்றி வேல் முருகா.